கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள். யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் நம்மால் வாழ்க்கையை நடத்த முடியாதபடி நம்மை நெருக்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அதை குறித்து கவலை கொள்ளாதீர்கள். இது நமக்கு மட்டுமான பிரச்சனை இல்லை. மாறாக அநேகர் பாடுகள், உபத்திரவங்கள் மூலமாகவே கடந்து செல்கின்றனர். ஏனென்றால் உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று இயேசு கூறுகிறார். இந்த பிரச்சனைகள் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் அவற்றால் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று இயேசு கூறுகிறார். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் எந்த பிரச்சனைகளை குறித்தும் கலங்க தேவையில்லை. எந்த கொள்ளை நோயாயிருந்தாலும் சரி, எந்த கடன் பாரமாய் இருந்தாலும் சரி, எல்லா விதமான போராட்டங்களிலிருந்தும் அவர் நம்மை விடுவிப்பார். துணிவுடன் இருங்கள். இறைவன் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, இந்த உலகில் உள்ள பாடுகள், பிரச்சனைகளை கண்டு பயந்து வீழ்ந்து விடாதபடி துணிவுடன் அவற்றை மேற்கொள்ள எங்களுக்கு பலன் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.